ஸ்ரீ கணேசாய நம. கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் 20, 2025 சனிக்கிழமை. இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்போது வரிசையாக பார்க்கலாம். மேஷம் ராசி. இன்று மனதில் உற்சாகம் அதிகமாக இருக்கும். வேலைகளில் இருந்த தடைகள் ஒவ்வொன்றாக நீங்கும். புதிய முயற்சிகள் நல்ல பலன் தரும் நாள். அவசர முடிவுகளை மட்டும் தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் ராசி. பண விஷயங்களில் சற்று கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பொறுமையாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். மிதுனம் ராசி. இன்று பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. வேலை தொடர்பான நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நண்பர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பம் தெளிவாகும். கடகம் ராசி. குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். உங்களின் முயற்சிகள் பாராட்டை பெற்றுத் தரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள் இன்று. சிம்மம் ராசி. பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். வேலை இடத்தில் கவனம் அவசியம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. கன்னிராசி. இன்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சாதகமான நாள். முயற்சிகள் வெற்றியாக மாறும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மன அமைதி கிடைக்கும். விருச்சிகம் ராசி. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். வேலை விஷயங்களில் பொறுமை அவசியம். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மென்மையான அணுகுமுறை நல்ல பலன் தரும். தனுசு ராசி. இன்று அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கும். புதிய திட்டங்களை தொடங்க நல்ல நாள். பணவரவு அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். மகரம் ராசி. வேலைப்பளு சற்று அதிகமாக இருக்கும். முயற்சிகள் மெதுவாக பலன் தரும். பொறுமை மற்றும் விடாமுயற்சி அவசியம். மாலை நேரம் சுப செய்தி கிடைக்கும். கும்பம் ராசி. நண்பர்கள் மூலம் நல்ல உதவி கிடைக்கும். புதிய அறிமுகங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. மனதில் மகிழ்ச்சி நிறையும் நாள் இன்று. மீனம் ராசி. இன்று ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். மன அமைதி கிடைக்கும் நாள். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். நல்ல முடிவுகள் எடுக்க ஏற்ற நாள். மொத்தத்தில் இன்று பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் எல்லா ராசிகளுக்கும் நல்ல முன்னேற்றம் தரும் நாள். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். நாளைய ராசிபலனுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.